வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி மேச ராசி. ராசி சக்கரத்தில் முதலாவதாக வரக்கூடிய ஒரு ராசி. இது ஒரு சர ராசி. இது ஒரு நெருப்பு தத்துவத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு ராசி. கொஞ்சம் சுயநலம், கொஞ்சம் பேராசை, இந்த கொஞ்சம் முறுக்குத்தனம் இதெல்லாம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இந்த மேசராசி என்பர்கள் ரொம்ப குணவான்களாக இருப்பாங்க. என்ன ஒன்று, இவங்களை அடிக்கடி நிறைய பேர் நம்ப வச்சு ஏமாத்திடுவாங்க. பிடிவாத குணம் கொஞ்சம் இருக்கும். ரொம்ப அச்சம் இல்லாமல் எல்லா செயல்கள்லையுமே ஈடுபடக்கூடியவங்களாக இந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க. முரட்டுத்தனமாக கொஞ்சம் செயல்படுவாங்களே ஒழிஞ்சு இவங்களுடைய குணம்னு பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப குழந்தைத்தனம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். குறுகிய மனப்பான்மை உடையவங்களாக இந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். எடுக்கிற காரியத்தை கணக்கச்சிதமாக முடிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. தடைகள் வந்தால் கூட அதெல்லாம் ஊதி தள்ளிட்டு வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுக்காக வேகமாக விவேகமாக செயல்படக்கூடியவங்களா இந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு சில டைம் பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் விரக்தி அதிகமாக இருக்கும். வேதனையை அதிகம் சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. என்னடா நம்ம இவனை முழுமையாக நம்பணும், ஆனால் இவன் நம்மளை ஏமாற்றிட்டானே அப்படிங்கிற இந்த ஏமாற்றத்தை இந்த மேசராசி என்பர்களால் தாங்கிக்கவே முடியாது. இந்த மேசராசி என்பர்கள் யாராவது இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களும் இப்படி தான் செயல்படுறீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இவங்களை பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மேச ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். மேசராசி என்பது காலபுருஷர்களுக்கு முதல் வீடு, வானில் இருக்கிற முதல் நட்சத்திரம் அது அப்படின்னு சொல்லலாம். ராசி அதிபதி செவ்வாய். செயலில் சரமாக ஈடுபடக்கூடியவங்களாக இந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க. அக்னி தத்துவத்தை அடிப்படையாக கொண்டதுனால பொசுக்கு பொசுக்குன்னு உங்களுக்கு கொஞ்சம் கோபம் வந்துடும். ஆனால் நேரத்தையும் காலத்தையும் வீணாக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எந்நேரம் சுறுசுறுப்பாக இயங்கக்கூடியவங்க இந்த மேசராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு ஆண் ராசி, 4 கால் உடைய ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. மாதம் முழுவதும் உழைச்சிக்கிட்டே இருக்கணும், சுறுசுறுப்பாக இருக்கணும் அப்படின்னு தென்படக்கூடியவங்களாக அந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். சூரியன் சித்திரை மாதத்தில் துவங்கும் ராசியில் பிறந்திருக்கிறனால எல்லாத்துலேயுமே கொஞ்சம் முதன்மையாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இவங்களுடைய உடல் அமைப்பு கூட நல்ல ஒரு சிகப்பாக இருக்கக்கூடியவங்களாக பெரும்பாலும் இந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க. நல்ல ஒரு நேர்மையான பார்வை உடையவங்களாக இருப்பாங்க. சின்ன வயசில் நிறைய கஷ்டங்களை அனுபவிக்கக்கூடியவங்களாக அந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க. அதுக்கப்புறம் வளர வளர நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு இந்த மேசராசி என்பர்கள் வருவாங்க அப்படின்னே சொல்லலாம். எதுலேயுமே துணிச்சலாக இறங்கக்கூடியவங்க, தலைமைத்துவம், தலைமை பொறுப்பு இதெல்லாம் அசால்ட்டாக மெயின்டைன் பண்ணக்கூடியவங்களாக இந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். பெரும்பாலும் இந்த மேசராசி என்பர்கள் ஒரு வேலைக்கே போனாங்களா கூட அந்த வேலையில் அந்த தலைமை பொறுப்பை எடுத்துக்கக்கூடியவங்கள அந்த மேசராசி என்பவர்கள் வருவாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய செயல்பாடுகள் கடுமையாக உழைச்சி முன்னுக்கு வரக்கூடிய ஒரு ராசியில் இந்த மேசராசியும் ஒன்று அப்படின்னே சொல்லலாம். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். செவ்வாய் சூரியன் உச்சம், அதுலேயே பார்த்தீங்கன்னா சனி நீச்சமாகக்கூடிய ஒரு ராசி மேச ராசி அப்படின்னே சொல்கிறான். சூரியன் இந்த ராசியில் உச்சமாகிறதுனால தலைமை பொறுப்பு உங்களெல்லாம் தேடி வரும். செவ்வாயோட அதிபதி என்பதனால செல்வ செழிப்பு உங்களை தேடி வரும். சனி நீச்சமாகிறதுனால தொழிலில் சின்ன சின்ன இடர்பாடுகள் பிரச்சனைகள் வரும். குறிப்பாக உங்களுடைய பார்ட்னர்ஷிப்னால ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுக்கு கொஞ்சம் வரும் அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் இவங்களுடைய வீடு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கரடு முரடான ஒரு இடத்துல ஒரு வீடு இருக்கும், அல்லது அந்த கரட்டுக்கு பக்கத்தில் உங்கள் வீடு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடிய ஒரு இடத்துல தான் இவங்களுடைய வீடு பெரும்பாலும் அமையும் அப்படின்னே சொல்லலாம். இவங்களுக்கு கண் சம்மந்தமான கொஞ்சம் பிரச்சனை வரும். அதே மாதிரி உறவுகளால் ஒரு சில டைமில் பிரச்சனைகள் இவங்களுக்கு வரும். நம்ம வச்சு இவங்கள தான் நான் முழுமையாக நம்பியிருந்தேன் அப்படிங்கிற மாதிரி முழுமையாக நம்பினவங்களால ஒரு சில இடர்பாடுகள் பெரும்பாலும் உங்களுக்கு வரும் அப்படின்னே சொல்லலாம். அதுவும் உடன்பிறப்புகளால் ஒரு சிலருக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். சரி, வாங்க நம்மளுடைய மேசராசி என்பவர்களுக்கு வருகின்ற வாரம் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற வாரத்தோட கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். வருகின்ற வாரம் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற வாரத்தில் இந்த மேசராசி என்பவர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். சில இடங்கள்ல பார்த்திங்கன்னா சிறு சிறு கஷ்டம் இருக்கும், வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மற்றபடி வருமானத்திற்கு எந்த ஒரு இடைஞ்சலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இல்லை அப்படின்னே சொல்லலாம். கடுமையாக உழைச்சிங்கன்னா நல்ல ஒரு ஆதாயத்தை வருகின்ற வாரத்தில் இந்த மேசராசி என்பவர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். உத்தியோக ரீதியாக பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வேலை கிடைக்கும். எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே வருகின்ற வாரத்தில் ஒவ்வொன்றா நிறைவேறும். வார மத்தியில் பார்த்திங்கன்னா நிறைய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள்லாம் கிடைக்கும். வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற வாரத்தில் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். புதிய வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வேலை கிடைக்கும். புதுசாக ஒரு தொழில் அமைக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு அதற்கான சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையும். நம்பிக்கையோடு புதிய தொழிலை தொடங்குவீங்க. நல்ல ஆதாயத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் இருந்த அந்த கஷ்ட நிலை படிப்படியாக மாறும். நல்ல கலகலப்பாக ரொம்ப சந்தோஷமாக கொண்டு போவீங்க. உங்களுடைய பிள்ளைங்க மூலியமாக கூட ஏதாவது மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் இந்த மேசராசி என்பவர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அலுவலக ரீதியாக உயர் அதிகாரிகள் ரீதியாக ஏதாவது கவலைப்படுற மாதிரி மனம் கஷ்டப்படுற மாதிரி சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். ஒரு சில மேசராசி என்பவர்களுக்கு பதவியில் சின்ன சின்ன மாற்றங்கள் வரும். ஊதிய உயர்வுக்காக ஒரு சிலர்லாம் போராடக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் அமையும் அப்படின்னு சொல்லலாம். வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு வருகின்ற வாரத்தில் நல்ல வருமானம் கிடைக்கும். தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் திட்டமிட்டு விரிவுபடுத்துறது நல்லது. உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் விரிவுபடுத்துங்க.
நீங்கள் விரிவுபடுத்துகிற தொழில் நல்ல வருமானத்தை கொடுக்குமா அப்படிங்கிறத ஒரு முறைக்கு ரெண்டு முறை மற்றவங்ககிட்ட கலந்து ஆலோசிங்க. டக்குன்னு எந்த ஒரு விஷயத்துலையும் இறங்க வேண்டாம். குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வரும். கவனமாக செயல்பட்டீங்கன்னா அந்த பிரச்சனையை உங்களால் சரி பண்ண முடியும். பிள்ளைங்க மூலிமா வருமானம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். பெரியவங்களுடைய ஆசி கிடைக்கும். முன்னோர்களுடைய ஆலோசனை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்திற்காக கடுமையாக உழைப்பீங்க. ஓரளவுக்கு வருமானத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். கொஞ்சம் களைப்பு, ஒரு விதமான சோர்வு இதெல்லாம் தென்படும். ஆரோக்கிய ரீதியாக கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. உங்களுடைய திறமைக்கேற்ற நல்ல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். வருமானம் சிறப்பாக இருக்குது. வெளிநாடு, வெளியூர், கடல் கடந்து வேலை செய்யக்கூடிய சூழ்நிலையில இந்த காலகட்டத்தில் இந்த கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். புதிய முதலீடில் ரொம்ப தெளிவாக திட்டமிட்டு இறங்குங்க. அவசரம் காட்ட வேண்டாம். பொறுமையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா சந்திரனோட இடப்பெயர்ச்சி இருக்கிறதுனால நல்லது கெட்டது கலந்து ஆலோசித்து அதுக்கப்புறம் நீங்கள் இறங்குங்க. டக்குன்னு எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் இறங்க வேண்டாம். ராகு 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால வெளிநாட்டில் இருந்து ஏதாவது எதிர்பாராமல் திடீர்னு சின்ன சின்ன உதவிகள் கிடைக்கும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும் அப்படின்னே சொல்லலாம். எந்த விஷயத்தில் அந்த மேசராசி என்பர்கள் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியாபார விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. திட்டமிட்டு செயல்படுங்க. அவசரம் காட்ட வேண்டாம். புதிய தொழில் தொடங்குறவங்க கொஞ்சம் நிதானமாக இருங்க. பெரியவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு நீங்கள் இறங்குறது நல்லது. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேலதிகாரிகிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. வீண் வாக்குவாதத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அதே மாதிரி குடும்பத்தில் உங்களுடைய பிள்ளைங்கிட்ட பேசும்போது வாக்குவாதம் வேண்டாம். அது உங்களுக்கு ஒரு சில இடத்துல மனவேதனையை கொடுக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் வாக்குவாதத்தை தவிர்க்கிறது நல்லது. பண விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. நம்பிக்கை கொடுத்து ஒரு சில இடத்துல ஏமாற்றக்கூடும். அதனால் முடிந்த அளவுக்கு பண விஷயத்தில் இந்த மேசராசி என்பர்கள் வருகின்ற வாரத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பெரியவங்களுடைய ஆதரவு ஓரளவுக்கு இருக்கிறதுனால ஓரளவுக்கு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 17, 18, 19ஆம் தேதியெல்லாம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் ரொம்ப கவனமாக செயல்படணும். முக்கிய முடிவுகள்லாம் இந்த சந்திராஷ்டம நாட்களில் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய மேசராசி என்பர்கள் திருச்செந்தூர் முருகனை வழிபடுங்க. எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். நம்பிக்கையோட முருகப்பெருமானை வழிபடுங்க. ஏன்னா நீங்களே செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால் திருச்செந்தூர் முருகனை வழிபடுங்க. செவ்வாய்க்கிழமை தோறும் வீட்டுக்கு அருகில் இருக்கிற முருகப்பெருமான் ஆலயங்களுக்கு சென்று வெற்றிலை தீபம் எடுத்து வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபடுங்க. எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். நம்பிக்கையோடு செய்யுங்க. அப்படி முருகன் கோவில் பக்கத்தில் இல்லை அப்படின்னா கூட வீட்டு பூஜை அறையில் வெற்றிலை தீபம் ஒரு 6 தீபம் போட்டு வழிபடுங்க. எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும் அப்படின்னே சொல்லலாம். முருகப்பெருமானை மனதார நினச்சிக்கிட்டு யாரை நினச்சிக்கிட்டு முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா அப்படின்னு அந்த முருகப்பெருமானோட மூலக மந்திரங்களை மனதார நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். கண்டிப்பாக நல்ல பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு மிகவும் நன்றி. Thank you.